அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். ஜெய் குரு. பட்டினத்தாரோட பாடல்களை வந்து வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். திருவேகம்ப மாலை அப்படிங்கிற பாடலோட தொடர்ச்சியை நம்ம இன்னைக்கு செஞ்சு பா சிந்திச்சு சிந்திச்சு பார்ப்போம். கொன்றேன் அநேகம் உயிரையெல்லாம் பின்பு கொன்று கொன்று தின்றேன் அதன்றியும் தீங்கு செய்தேனது தீர்க்க வென்றே நின்றேனின் சன்னதிக்கே தே ஆன குற்றம் நீ பொறுப்பாய் என்றே உன்னை நம்பினேன் இறைவா கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். பல உயிர்களை கொன்றேன், அவைகளை சமைத்து உண்டேன், தீமைகளும் செய்தேன், அவைகளை ஒழிக்க உன் திருக்கோயிலை அடைந்தேன், என் பிழைகளை எல்லாம் நீ பொறுத்தல்வீர் என்று நான் நம்பி இருக்கிறேன் அப்படிங்கிறார். அதாவது நான் பல உயிரை கொன்றிருக்கேன், அதை எல்லாத்தையும் நான் சமைச்சும் சாப்பிட்ருக்கேன், பல தீமைகளை நான் செஞ்சுருக்கேன், இவை எல்லாத்தையுமே நான் வந்து தப்புன்னு உணர்ந்துட்டு உன்னோட திருக்கோயிலில் வந்து உன்னையத்தான் நான் வந்து சரணடைஞ்சு நான் உங்ககிட்ட வர்றேன், என்னோட பிழைகள் எல்லாத்தையுமே நீ பொருள்த்து அருள் புரியணும் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்கிறார் பட்டினத்தார். ஊரிருந்தென்ன நல்லோர் இருந்தென்ன நுகம் நுபகாரமுள்ள பேரிருந்தென்ன பெற்ற தாயிருந்தும் என பெண் கொடியால் சீரிருந்தென்னர் சிறப்பிருந்தென்ன வித் தேயத்தினில் ஏறிருந்தென்ன வல்லாய் இறைவா கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். இந்த உலகத்தில் சொந்த ஊர் இருந்து என்ன, நல்லவர் இருந்து என்ன, பெற்ற தாய் இருந்து என்ன, மனைவி இருந்து என்ன, நல்ல புகழ் இருந்து என்ன, சிவனே நீ இல்லாவிட்டால் இவற்றால் பலனில்லை அப்படிங்கிறார். அதாவது இந்த ஊர் இருந்தால் என்ன பிரயோசனம், இந்த உலகத்தில் நல்லவங்க இருந்தால் என்ன பிரயோசனம், பெத்த தாய் இருந்தால் என்ன பிரயோசனம், மனைவி இருந்தால் என்ன பிரயோசனம், நல்ல புகழ் இருந்தால் என்ன, கடவுளே சிவன் நீ இல்லாட்டினா எனக்கு ஏதாவது பலன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அடுத்த பாட்டு. வில்லால் அடிக்க செருப்பால் உதைக்க வெகுண்டெழுந்தோர் கல்லால் எரியமென் பிரம்மால் அடிக்க பிரம்பால் அடிக்க களிவண்டு கூர்ந்து அல்லார் பொடிற்றில்லை அம்பலவா நக்கோர் அன்னை பிதா இல்லாத தாளல்லோ கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். ஒருவன் உன்னை வில்லால் அடிக்க, ஒருவன் உன்னை செருப்பால் உதைக்க, ஒருவன் உன்னை கல்லால் அடிக்க, ஒருவன் உன்னை பிரம்பால் அடிக்க, தில்லையம்பலத்தில் நடமாடும் பெருமானுக்கு தாயும் தந்தையும் இல்லாததால் வந்த குறையல்லவா அப்படிங்கிறார். அதாவது ஒருத்தன் உன்னைய வில்லால் அடிக்கிறான், இன்னொருத்தன் உன்னைய செருப்பால் அடிக்கிறான், இன்னொருத்தன் கல்லால் அடிக்கிறான், ஒருத்தன் பிரம்பால் அடித்தான். தில்லையம்பலத்தில் நடமாடும் பெருமானுக்கு அந்த கடவுளுக்கு தாயும் தந்தையும் இல்லைன்னா, தாயும் தலையும் தாயும் தந்தை இல்லாத பையனை போட்டு அடிக்கிற மாதிரி எல்லாரும் கடவுளை போட்டு நம்ம அடிச்சிட்டு இருக்கிறோம், உனக்கு அதான் குறையா அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வந்து வேண்டி கேட்கிறார் பட்டினத்தார்.
அடுத்தது இந்த இந்த பாட்டு முடிஞ்சு, அடுத்தது திரு வேகம்ப மாலை முடிஞ்சு, அடுத்தது திரு வேகம்ப விருத்தம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அதோடது ஒரே ஒரு பாடல் தான் அதில், அது என்னன்னு பார்ப்போம். அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ, அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ, பிள்ளை எத்தனை எத்தனை பெண்டிரோ, பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளையோ, முன்னை எத்தனை எத்தனை சன்னமோ, மூடனாய் அடியேனும் அறிந்திலேன், இன்னும் எத்தனை எத்தனை சன்மமோ, என் செய்வேன் கச்சி ஏகம்பநாதனே அப்படிங்கிறார். பிறவி எடுத்து எனக்கு தாய்மார்கள் எத்தனையோ, தந்தைமார்கள் எத்தனையோ, மனைவிமார்கள் எத்தனையோ, புத்திரர்கள் எத்தனையோ, முன்பு எடுத்த பிறவிகள் எத்தனையோ, நாய் போன்ற நான் அது ஒன்றையும் அறியவில்லை, இனி எடுக்கப் போகும் பிறவிகள் எத்தனையோ, என்ன செய்வேன் ஈசனே அப்படிங்கிறார். அதாவது எனக்கு எத்தனை அம்மா இருந்தாங்க, எனக்கு எத்தனை அப்பா இருந்தாங்க, எனக்கு எத்தனை பொண்டாட்டிங்க இருந்தாங்க, எத்தனை பிள்ளைங்க இருந்தாங்க, எத்தனை ஜென்மம் நான் எடுத்தேன், இது எல்லாத்தையும் அறிஞ்சிக்காத மூடனா நான் இருக்கிறேன். என்னை வந்து உன்னோட உன்னோட இதெல்லாம் தெரிஞ்சுக்காம இருக்கிறேனே ஈஸ்வரா, என்னை வந்து ஒரு நல்வழி காமி அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் கேட்கிறார். அடுத்த பாடல் திருத்தில்லை. காம்பினங் கும்பனை தோளார்க்கும் பொன்னுக்கும் காசினிக்கும் தாம்பினங் கும்பல ஆசையும் விட்டு தனித்து செத்து போம்பினின் தன்னை திரளாக கூடி புரண்டு இனிமேற் சாம்பினங் கூத்தது கத்தது ஐயோ என் செய்வேன் தில்லை சங்கரனே அப்படிங்கிறார். தில்லை ஈசனே, மூங்கில் போல் தோள் கொண்ட பெண்களிடம் தங்கத்திடமும் பல வகை ஆசைகளையும் ஒழித்து மாண்டு போன பிணங்களையும் மாளப்போகிற பிணங்களுக்கும் சூழ்ந்திருக்கின்ற வாழ்கின்றேன். இந்த அறியாமைக்கு என்ன செய்வேன் அப்படிங்கிறார். அதாவது மூங்கில் மாதிரி அழகா இருக்கிற பெண்ணுங்க கிட்டையும் தங்கத்தை வந்து சேர்த்தி வச்சிருக்கிற ஆசை கொண்ட மனிதர்கள்கிட்டையும் சாகணும்னு நினைச்சிட்டு இருக்கிற பசங்க கிட்டையும் இந்த அறியாமை நான் வந்து பந்தப்பட்டு பாசப்பட்டுட்டு இருக்கிறேன், இதுங்கிட்ட இருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி கேட்குறார். அடுத்த பாடல். சோரிடும் நாடு துணிதரும் குப்பை தொண்டன் பறை கண்டு ஏறிடும் கைகள் இறங்கிடும் தீவினை எப்பொழுதும் நீரிடும் மேனியர் சிற்றம் பலவர் திருத்தக்கட்டாண்டால் ஊரிடும் கண்கள் உருகிடும் நெஞ்சம் என் உள்ளமே அப்படிங்கிறார். திருநீற்று மேனியனே, சிற்றம்பலவாணனே, உன் தாண்டவத்தை கண்டால் ஆனந்த கண்ணீர் வடியும், மனமும் உயிரும் உருகும், ஊரார் அன்னமிடுவார், குப்பையான ஆடை உதவும், தொண்டு செய்யும் அன்பர்களை கண்டு கைகள் குவியும், தீ வினை அகலும் அப்படிங்கிறார். அடுத்த பாடல். அழலுக்கு வெண்ணெய் எனவே உருகி போன நம்பலத்தார் நிழலுக்கு நின்று தவமுற்றார் டூமில்லினார் குழலுக்கு கிசைந்த வகைமாலை கொண்டுகர்த்து டிரேவல் செய்து விழலுக்கு முத்துளை இறை திற்றிறைந்த தேன் என் விதி விதிவசமே அப்படிங்கிறார். அதாவது உன் திருவடியில் நின்ற நெருப்பில் இட்ட வெண்ணெய் போல உருகி உருகி தவம் செய்யாமல் கொடிய வார்த்தை பேசும் மின்னலிடை பெண்கள் கூந்தலுக்கு பூமாலை கொடுத்து அவர்கள் சொல்லும் அற்ப வேலைகளை செய்து புல்லுக்கு மூன்று துலா நாட்டி நீரிடைத்த மடையர் போல ஆனேன், இது முன்வினையால் வந்தது அப்படிங்கிறார்.
அதாவது இறைவா, உன்னோட உன்னோட திருவடியை நினைச்சு நான் தவம் செய்யாம அந்த கெட்ட வார்த்தை பேசுற மின்னலடா அழகா இருக்கிற ஒரு பொண்ணுங்க பூமாலையை கொண்டு வர்றதுக்காக அற்ப வேலையை செஞ்சு அதுல சிக்கிட்டு இருக்கிறேனே, இதெல்லாம் வந்து என்னோட முன்வினை காரணமாக வந்தது, இதிலிருந்து நீக்கி என்னை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி இறைவன்ட வந்து பட்டினத்தார் வேண்டுகிறார். அடுத்த பாடல். ஓடாமல் பாலுக்கு உழையாமல் ஓரம் உரைப்பவர் பால் கூடாமல் நல்லவர் கூட்டம் விடாமலங் கோபம் நெஞ்சில் நாடாமல் நன்மை வலுவாமல் இன்றைக்கும் நாளைக்கும் என்று தேடாமல் செல்வம் தருவாய் சிதம்பர தேசிகனே அப்படிங்கிறார். அதாவது சிவகுருநாதனே, அலைந்து திரியாமலும் வீணாகவும் உழைக்காமலும் மாதர்களுடன் சேராமலும் நல்லவர்களை நீங்காமலும் கோபம் இல்லாமலும் நீதி தவறாமலும் இன்று வேணும் நாளை வேணும் என்று பணத்தை தேடாமலும் வாழக்கூடிய திருவருட் செல்வத்தை கொடுப்பாயாக அப்படிங்கிற. அதாவது எனக்கு இந்த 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 ஓ வீணா உழைச்சு கெட்டவங்க பொ பொண்ணுங்க கிட்ட போய் இந்த வாழ்க்கையை வந்து பிரியாம கே பொம்பளைங்க கூட சேர்ந்து இந்த வாழ்க்கையை நான் நான் சாகடிச்சுக்காம கோபம் இல்லாமல் நீதி தவறாமல் நான் இன்னைக்கு வேணும் நாளைக்கு வேணும்னு பணத்தை தேடாமல் உன்னோட திருவருள் செல்வத்தை, உன்னோட என்னைக்கும் அழியாத உன்னோட திருவருள் செல்வத்தை எனக்கு கொடுத்து என்னைய வந்து நல்வழி காட்டு அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் சொல்றார். அடுத்த பாடல். பாராமல் ஏற்பவர்க்கு இல்லை என்னாமல் பழுது சொல்லி வாராமல் பாவங்கள் வந்தணுகாமல் மனம் அயர்ந்து பேராமல் சேவை பிரியாமல் அன்பு பெறாதவரை சேராமல் செல்வம் தருவாய் சிதம்பர தேசிகனே அப்படிங்கிறார். ஏற்றத்தாழ்வு பார்க்காமலும் கேட்பவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் மற்றவர்களை பற்றி குறை கூறாமல் பாவம் வந்து தாக்கும்போது மன உறுதி கெடாமல் உன் சேவையை விட்டு ஒதுங்காமலும் அன்பற்றவர்களுடன் சேராமலும் இருப்பதுமாக எனக்கு திருவருள் புரிவாயாக அப்படிங்கிறார். அதாவது ஏற்றத்தாழ்வு, இவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் நினைக்காம மற்றவங்களை பற்றி குறை பேசாம உன்னோட சேவையை விட்டு நான் நீங்காம என்னைக்குமே உன்னோட அடியார்கள் கூட நான் சேர்ந்து இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு திருவருள் புரிவாயாக அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அடுத்த பாடல். கொல்லாமல் கொன்றதை தின்னாமல் குத்திரங்கோள் வளவு கல்லாமல் கைகதவு ரோடு இணங்க இணங்காமல் கனவிலும் பொய் சொல்லாமல் சொற்களை கேளாமல் தோகையர் மாயையிலே செல்லாமல் செல்வம் தருவாய் சிதம்பர தேசிகனே அப்படிங்கிறார். உயிர்களை கொல்லாமலும் இறந்தவற்றை உண்ணாமலும் வஞ்சம் கோள் திருட்டு முதலியவற்றை கற்காமலும் வஞ்சகர்களுடன் சேராமலும் கனவிலும் பொய் சொல்லாமலும் பொய்களை கேட்காமலும் பெண்கள் வலையில் சிக்காமலும் இருக்க எனக்கு திருவருள் புரிவாயாக அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் கேட்கிறார். அடுத்த பாடல். முடிசார்ந்த மன்னரும் மற்றுமுள்ளோரும் முடிவில் ஒரு பிடிசாம்பலாய்க்கு மன்னவராதுங்கண்டு பின்னும் இந்த படிசார்ந்த வாழ்வை நினைப்பதல்ல பொன்னின் அம்பலவார் அடிசார்ந்து நாம் உய்ய வேண்டுமென்றே அறிவாரவில்லையே அப்படிங்கிறார். மணிமுடி தரித்த அரசர்களும் இறுதியில் ஒரு பிடி சாம்பலாக வெந்து மண்ணாக போவதை பார்த்து இந்த பூமி வாழ்வை பற்றி நினைக்காமல் அனைவரும் கன கனக சபாபதியின் திருவடியை பிடித்து வாழ வேண்டும் என்பதை உணரவில்லையே அப்படிங்கிறார். அதாவது எப்பேற்பட்ட அரசனாக இருந்தாலும் கடைசியில் அவனை நெருப்பில் வச்சு எரிச்சா கடைசியில் ஒரு பிடி சாம்பல் தான் வர்றாங்க. இப்படி நிலையில்லாத வாழ்க்கையில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற எனக்கு நான் வந்து உன்னோட திருவடி அடையணும் அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் கேட்கிறார். அடுத்த பாடல். காலை உபாதி மலஞ்சலமாம் அன்றி கட்டியர்ச்சு சால உபாதி பசிதாகம் ஆகும் முன் சஞ்சிதமாம் மாலை உபாதி துயில் காமமாம் இவை மாற்றிவிட்டே ஆழம் உகந்தருள் அம்பலவா என்னை ஆண்டருளே அப்படிங்கிறார். காலையில் உண்டாகும் வேதனை மலத்தாலும் சலத்தாலும் ஆகும். நண்பகலில் உண்டாகும் துன்பம் பசியினாலும் தாகத்தினால் ஆகும். மாலையில் வரும் துன்பம் உறக்கத்தாலும் காமத்தால் ஆகும். இந்த துன்பங்களை ஒழித்து என்னை ஆட்கொள்வாய் சபாநாதனே அப்படிங்கிறார். அதாவது காலையில் எந்திரிச்சா ஒன்றுக்கு போகணும் ரெண்டுக்கு போகணும்னு நினைக்கிறோம். மதியம் ஆயிடுச்சுன்னா சாப்பிட்ணும், தூங்கணும், தாக த தண்ணி தாகம் எடுக்குன்னு நினைக்கிறோம். மாலை ஆயிடுச்சுன்னா தூக்க தூங்கணும், காம எண்ணத்துல வரணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த மாறி மாறி நினைக்கிற இந்த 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 பசிகளை நீக்கி உன்னோட திருவருள் புரியணும் இறைவா அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட வந்து பட்டினத்தார் வேண்டிக்கிறார். நாளைக்கு நம்ம இதோட தொடர்ச்சியை வந்து சிந்தனை செஞ்சு பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.